வணக்கம். முல்லை தமிழ் கூடத்தின் சார்பாக உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முன்பாக ஒரு காணொளியில் முருகர் தமிழகத்தில் நடந்த, அதுவும் மதுரை நம்முடைய மாவட்டத்திற்கு மிக அருகாமையில் மதுரையில் நடந்த முருக முருகன் மாநாடு என்று சங்கிகள் நடத்திய, இந்து முன்னணி மற்றும் ஆர் எஸ் எஸ் இணைந்து நடத்திய இந்த மாநாடு பற்றிய செய்திகளை வெளியிட்டிருந்தோம். இந்த மாநாடு சமூகத்தில் எந்த அளவு தாக்கத்தை வெளிப்படுத்தியது என்று கேட்டால் எதுவுமே இல்லை, பூஜ்ஜியம்தான் மிஞ்சுகிறது. ஏனென்றால் அந்த மாநாட்டில் தமிழ் சார்ந்த எந்த கருத்துக்களோ ஆன்மீகம் சார்ந்த எந்த கருத்துக்களோ இல்லாமல் முழுக்க முழுக்க அரசியலை பேசும், திமுக அரசுக்கு எதிராக மக்களை திருப்பும் ஒரு கருவியாக அந்த மாநாட்டை இந்து முன்னணியினர் பயன்படுத்தினார்கள். இந்த மாநாடு இப்படிதான் நடக்கும் என்று நாம் ஏற்கனவே சொன்ன போதெல்லாம் அதற்கு ஆக்ரோஷமாக நம்மை நோக்கி நீங்கள் பெரியாரிஸ்டுகள், கடவுள் மறுப்பாளர்கள், அப்படிதான் பேசுவீர்கள் என்றெல்லாம் நம்மை தூற்றினார்கள். ஆனால் ஒன்றை நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அது விஷயமான காணொளி தான் இது. பெரியாரிஸ்ட் என்பவர் உண்மையிலேயே ஒத்துக்கொள்ளலாம், நாங்கள் பெரியாரிஸ்ட் என்றுதான். ஆனால் பெரியாரிஸ்ட் என்பவர் கடவுள் மறுப்பாளராகத்தான் இருக்க வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. ஏனென்றால் பெரியார் கடவுள் மறுப்பு கொள்கையை மட்டுமே தன் கொள்கையாக கடைபிடிக்கவில்லை. பெரியாருடைய அனைத்து கொள்கைகளையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். தமிழ் மொழியின் சீர்திருத்தமாக இருக்கட்டும், பெண்களின் அடிமைத்தனத்தை உடைத்தெறியும் வேலையாக இருக்கட்டும், இந்த நீங்கள் எல்லாம் இப்பொழுது முருக பக்தர்கள் மாநாடு நடத்தி முருகன் கோயிலுக்கெல்லாம் எவ்வளவு வேகமாகவும் எவ்வளவு ஃப்ரீயாகவும் எவ்வளவு சுலபமாகவும் செல்கிறீர்கள். அந்த காலத்தில் அந்த ஆலயத்தில் நுழைவதற்கே போராட வேண்டிய ஒரு விஷயங்கள் எல்லாம் இருந்தது. ஆனாலும் இப்பொழுது கூட நம்மால் கருவறைக்கு வெளியே இருந்தால் முருகனை தரிசிக்க முடியாத நிலை இருக்கிறது. அவள் மட்டும்தான் உள்ள நுழையிறாங்க. பெரியாருடைய ஆலய நுழைவு போராட்டம் என்பது மிகப்பெரிய தாக்கத்தை இந்தியாவெங்கும் தமிழகமெங்கும் தென் மாநிலங்கள் எங்கும் ஏற்படுத்தியது. இது போன்று கள்ளுண்ணாமை, மதுவுக்கு எதிரான போராட்டம், ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டம், மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான போராட்டம், ஜாதி ஜாதிகளுக்கு இடையே உள்ள பிளவுகளுக்கு எதிரான போராட்டம், இது போன்று ஜாதிய நம்பிக்கை மத நம்பிக்கைகளை உடைத்தெறிந்து மக்கள் அறிவார்ந்த சமூகமாக, பகுத்தறிவு பெற்ற மனிதனாக வாழ வேண்டும் என்று பெரியார் விரும்பியதன் காரணமாகத்தான் அந்த கடைசி கட்டமாக வேறு வழி இல்லாமல் மதம்தான் அனைத்து மக்களையும் மூட நம்பிக்கைகள் திணித்து, சாதியை திணித்து, ஒருவனுக்கு ஒருவன் ஏற்றத்தாழ்வுகளை திணித்து, வர்ணாசிரம கொள்கைகளை திணித்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த மதம் தான் காரணமாக இருக்கிறது. அதுவும் இந்த குறிப்பாக இந்த இந்து மதம் தான் காரணமாக இருக்கிறது என்ற காரணத்தினால்தான் மத எதிர்ப்பு கோட்பாட்டை, கடவுள் மறுப்பு கோட்பாட்டை அவர் கையில் எடுத்தார். இதுதான் உண்மை. ஆனால் பெரியாருடைய கொள்கைகள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு ஒருவர் கோயிலுக்கும் சென்று வந்து கொண்டிருப்பார். முருக பக்தராகவும் இருப்பார், சிவபக்தராகவும் இருப்பார், சைவத்தில் இருப்பார், வைணவத்தில் இருப்பார். ஆக பெரியார் ஒரு சமூக சீர்திருத்தவாதி என்ற வகையிலேயே அவரை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். பெரியாருடைய கொள்கைகளை உள்வாங்குவதன் மூலம் மக்கள் மக்கள் மத்தியில் ஏற்றத்தாழ்வுகளை தவிர்த்து, ஜாதிய வேறுபாடுகளை தவிர்த்து, மத நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டு, மூட நம்பிக்கைகளுக்கு அப்பாற்பட்டு சமத்துவ சமூகமாக, சமூக நீதி பெற்ற சமூகமாக, பகுத்தறிவு பெற்ற சமூகமாக இந்த சமூகத்தை, இந்த நாட்டில் இந்த மக்களை வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் பெரியார் கொள்கை. அதை முதலில் இந்த சங்கிகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ நாம் பெரியாரை எதிர்த்து விட்டால் போதும் இந்த மண்ணில் காலூன்றி விடலாம் என்ற ஒரு கனவு திட்டத்தோடு அவர்கள் இங்கே தமிழகத்தை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் பெரியாரை தூட்டுகிறார்கள், பெரியாரின் வழி வந்தவர்களை தூட்டுகிறார்கள். இப்பொழுது புதிதாக முருகனை கையில் எடுத்திருக்கிறார்கள். இந்த முருகனை நீங்கள் கையில் எடுப்பதன் மூலம் உங்களுக்கு எந்த விதமான சாதனையும் தமிழ்நாட்டில் செய்ய முடியாது. ஏனென்றால் நாங்கள் மீண்டும் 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 நாங்கள் சொல்வதெல்லாம் இது பெரியார் பிறந்த மண், பெரியார் உடைய சமூக சீர்திருத்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அவர் வழி செல்கிற மண். கடவுள் மறுப்பு என்பது வேறு, பெரியாரின் கொள்கைகளை பின்பற்றுவது என்பது வேறு என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு நடைபோடும் தமிழக மண். இந்த மண்ணில் உங்களால் ஆன மட்டும் போராடுங்கள். நீங்கள் எத்தனை ஆண்டுகள், நூறு ஆண்டுகள் இனி போராடினாலும் உங்கள் மண், உங்கள் மத கொள்கைகளை, மதத்தை கையில் எடுத்துக்கொண்டு மக்களை மடையர்களாக்கும் திட்டத்தோடு நீங்கள் நுழையும் உங்களை எந்த காலத்திலும் இந்த தமிழகம் ஆதரிக்காது. அதில் உங்களுக்கு எப்பொழுதும் தோல்விதான் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.